Mister Azhagusundaram கொஞ்சம் உள்ள வரீங்களா?
Good morning sir.
Slum clearance ப்ராஜெக்டோட details கேட்டிருந்தேனே.
காலையிலேயே உங்கள் டேபிளில் வச்சிட்டேன் சார். பத்து வருஷமாக இந்த ஆஃபீஸில் உழைச்சதுக்கு ஃபைனலாக எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு.
மிஸ்டர் ரகுவரன் வர சொல்லுங்கள்.
அவனை எதுக்கு கூப்பிட்றாரு? ஓ, எனக்கு ஒரு அசிஸ்டண்ட் வேணும் இல்லையா? One second sir. Thangapushpam, evening பாயாசம் பண்ணி வைமா. மாமா ஒரு ஹாப்பி நியூஸோட வரேன். Good morning. Chairman கூப்பிட்றாரு, வாங்க.
ஆ சார், என்ன விஷயம் சார்?
ஏதோ புது ப்ராஜெக்டா, பல கோடி ரூபாய் ஸ்லம் கிளியரன்ஸு. யாருக்கு போகுதுன்னு தெரியல, அது விஷயமா தான் இருக்கும்.
இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னா கண்டிப்பாக ஆஃபீஸ்லேயே சீனியர் தான் கொடுப்பாங்க. ஆஃபீஸ்லேயே சீனியர் நீங்கள் தான் சார். Congrats sir. என்ன சார் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இன்னும் எதுவுமே நடக்கல, அதுக்குள்ள என்ன பண்ணி?
சார் அப்போ என்ன எதுக்கு வர சொன்னார்
புரியல.
சார்? உங்கள் assistant
Smart boy,
sir. Sir அவர் என்ன உங்கள் அசிஸ்டன்ட்னு சொல்லும் போது நீங்கள் வேணாங்க என்னன்னு சொல்லாதீங்க சார்.
don't worry, என்ன நடந்தாலும் சரி, நீ தான் என் அசிஸ்டன்ட்.
கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்லம் கிளியரன்ஸ் ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒன் வீக்கில் டெண்டர் கொடுக்கணும். யார் குறைஞ்ச கோட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் டெண்டர் கிடைக்கும். நமக்கு இதில் பத்து பைசா வேண்டாம், ஒரு பெருமைக்காக தான் பண்ணுறோம். இந்த ஃபைல் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்துட்டு பட்ஜெட் கொடுங்க.
சார் என்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க?
இது உங்கள் ப்ராஜெக்ட், நீங்கள் தானே பண்ணணும்.
சார் நான் ஆறு மாதமாக தான் இங்கே வேலை செய்கிறேன். என்கிட்ட போய் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டு.
ஒருத்தர் ஆறு மாதம் பார்த்தா தெரியாதா அவங்களால முடியுமா முடியாதான்னு?
நான் இங்கே பத்து வருஷமா இருக்கேன், என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியலையா?
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில சார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரில சார்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நல்லபடியாக முடிச்சு கொடுங்க, அது போதும்.
Thank you sir.
Miss Azhagusundaram, நீங்கள் இந்த ப்ராஜெக்டில் ரகுவரனுக்கு அசிஸ்டண்ட்டாக இருங்க.
Ah, okay sir. Raghuvaran, congrats.
Sir thank you sir.
இந்த ப்ராஜெக்ட் பற்றி பேசும்போது நீங்களும் அது எனக்குன்னு தானே நினச்சிங்க?
சார் ரொம்ப சாரி சார், நான் எதிர்பார்க்க.
சாரி எல்லாம் வேண்டாம், நீங்களும் அப்படி நினச்சிங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ நானும் அந்த மாதிரி நினச்சதில் தப்பு இல்லையே?
இல்லை சார், எதுக்கு நீங்கள்?
சும்மா ஒரு கிளாரிட்டிக்காக கேட்டேன். சைட்டை போய் பார்த்துடலாமா?
ஆ ஓகே சார், பார்த்துடலாம் சார்.
போங்க.
Okay sir.
Hello,
மாமா, பாயசத்துல முந்திரி பருப்பு போடட்டுங்களா, பாதாம் பருப்பு போடட்டுங்களா?
ஒரு பருப்பும் வேண்டாம்.
மாமா, ஏனுங்க மாமா குரல் சோர்ந்து கிடக்கு? முதல்ல பாயசம்
மிஸ்டர் மாணிக்கம், இதை நீங்களே வச்சுக்கோங்க.
எஸ் சார்.
என்னங்க மாமா ஆச்சு? ஏதோ
வச்சுக்கிட்டுமா சார்? என்ன வச்சுக்கோன்னு வாங்கிக்கிட்டாரு.